வணக்கம். நாம எல்லாரும் மனித உரிமைகள்னா பேச்சுரிமை, எழுத்துரிமை இந்த மாதிரி விஷயங்களை தான் யோசிப்போம். ஆனா நம்ம தட்டுல இருக்கிற சாப்பாடும் ஒரு அடிப்படை உரிமைன்னு எப்போவாவது நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
இது ஒரு அருமையான கேள்வி. ஏன்னா இது நம்மள யோசிக்க வைக்குது.
ஆமா, எனக்கு இந்த கேள்வி ரொம்ப புதுசா இருந்துச்சு. நாற்பது வருஷத்துக்கும் மேல அனுபவம் உள்ள இதய நோய் நிபுணர் டாக்டர் அலோக் சோப்ரா மனித உரிமைகள் அன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அதுல தான் இந்த வாதத்தை அவர் ரொம்ப ஆழமா முன்வைக்கிறாரு.
ம் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ஆரோக்கியம் இல்லைன்னா மத்த உரிமைகளை வச்சு அவங்க என்ன பண்ண முடியும்?
கரெக்ட்.
ஒருத்தரால படுக்கையை விட்டு எழுந்திருக்கவே முடியலன்னா அவருக்கு பேச்சுரிமை இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால ஆரோக்கியம்தான் எல்லா உரிமைகளுக்கும் அஸ்திவாரங்கிறது தான் அவரோட தொடக்க புள்ளி.
சரி, அப்போ அந்த அஸ்திவாரத்துல இருந்து ஆரம்பிப்போம். டாக்டர் சோப்ராவோட மொத பாயிண்ட் ஆரோக்கியம் தான் எல்லாத்துக்கும் அடிப்படைங்கிறது.
ம்
ஒரு மனுஷன் அவ சுவாசிக்கிற காத்து நஞ்சா இருந்து, குடிக்கிற தண்ணி சுத்தமா இல்லாம, சாப்பிடுற சாப்பாடு உடம்புக்கு கெடுதலா இருந்தா அவனால எப்படி அவனோட அன்றாட வேலைய கூட சரியா செய்ய முடியும்?
இது வெறும் வேலை செய்யறது மட்டும் இல்ல. யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தைக்கு சரியான ஊட்டச்சத்து கிடைக்கலனா அதோட மூளை வளர்ச்சி பாதிக்கப்படும்.
ஆமா,
அதனால பள்ளிக்கூடத்துல சரியா படிக்க முடியாது. படிப்புரிமைன்னு ஒண்ணு இருந்தாலும் கத்துக்கிற திறனே குறைஞ்சு போயிடுது இல்லையா?
சரியான பாயிண்ட்.
அதே மாதிரி ஒருத்தருக்கு தொடர்ச்சியா உடம்பு சரியில்லாம இருந்தா அவரால ஒரு வேலையில நிலைச்சு நிக்க முடியாது. பொருளாதார சுதந்திரங்கிறதே ஒரு கனவா மாறிடும்.
நீங்க சொல்றது எனக்கு நல்லா புரியுது. அவர் அந்த வீடியோல ஒரு வரி சொல்றாரு, நம்ம காத்து நச்சுத்தன்மையோடவும் நம்ம உணவு கலப்படமாவும் நாள்பட்ட நோய்கள் ஏறிக்கிட்டேவும் இருக்கும்போது நம்ம உரிமைகளும் பரிணாம வளர்ச்சி அடையணும்னு.
ஆமா,
இந்த பரிணாம வளர்ச்சிங்கிற வார்த்தை தான் என்ன ரொம்ப யோசிக்க வச்சது. உரிமைகளுங்கிறது கல்லுல செதுக்குன மாதிரி நிலையானது இல்ல, அது காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறணும்னு சொல்றாரு.
மிக சரியா சொன்னீங்க. இதுதான் விஷயத்தோட ஆணிவேர். இது வந்து உடல்நலக் குறைவு பத்தின விஷயம் மட்டும் இல்ல, ஒரு சமூகத்தோட ஒட்டுமொத்த திறனையும் இது பாதிக்குது.
சமூகத்தோட திறனையா? அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. பாத்தீங்கன்னா ஒரு நாட்டுல பாதி பேர் சர்க்கரை வியாதியோடவும் இதய நோயோடவும் உடல் பருமன் பிரச்சனையோடவும் இருந்தா அந்த நாடு எப்படி வளரும்?
ம், உண்மைதான்.
புது கண்டுபிடிப்புகள், கலை, பொருளாதாரம்னு எல்லாத்துலயும் ஒரு தேக்கம் வந்துடும். ஆக இது தனிநபர் பிரச்சனைங்கிறத தாண்டி ஒரு தேசத்தோட பிரச்சனையா மாறுது.
அப்போ இந்த நிலைமைக்கு நாம எப்படி வந்தோம்? இந்த பிரச்சனை இப்போ ஏன் இவ்ளோ பெருசா வெடிச்சிருக்கு? டாக்டர் சோப்ரா சொல்றபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல உலகளாவிய மனித உரிமைகள் பிரகடனத்தை எழுதினவங்களால இத கணிக்கவே முடியலையாமே.
ஆமா, இதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான வரலாற்று பார்வை.
அவங்க அந்த பிரகடனத்தை எழுதும்போது உலகத்தோட பிரச்சனைகள் வேற மாதிரி இருந்துச்சு.
ஓ.
ரெண்டாம் உலகப் போருக்கு பிறகு பசி, பட்டினி, வறுமை, போர்க்குற்றங்கள், இனப்படுகொலைகள், இதுதான் உங்க கண்ணு முன்னாடி இருந்த அரக்கர்கள்.
சரி.
அதனால வாழ்வதற்கான உரிமை, சித்திரவதையிலிருந்து பாதுகாப்பு, சுதந்திரம் மாதிரியான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
ஆனா அவங்க மூணு விஷயத்த சுத்தமா எதிர்பார்க்கலையேன்னு டாக்டர் சோப்ரா சொல்றாரு. ஒன்னு, இந்த சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம் மாதிரி நாள்பட்ட நோய்கள் ஒரு தொற்று நோய் மாதிரி உலகத்தையே பிடிக்கும்னு அவங்க நினைக்கல.
சொல்லுங்க. ஆமா. ரெண்டாவது, நாம வாழ்ற வாழ்க்கை முறையே, அதாவது நாம சாப்பிடுற சாப்பாடும் நம்ம சோம்பேறித்தனமும் தான் நம்மளோட துன்பத்துக்கு மிகப்பெரிய காரணமா மாறும்னு அவங்க கணிக்கல.
இதுவே பெரிய விஷயம். ஆனா மூணாவது பாயிண்ட் தான் ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு.
எது? அந்த உணவு தொழிற்சாலைகள் பத்தினதா?
ஆமா, உணவு தொழிற்சாலைகள் குழந்தைங்களுக்கான உணவுப் பொருட்கள்ல கூட நோயை உண்டாக்கக்கூடிய பொருட்களை சேர்க்கறதுக்கு அரசாங்கங்கள் அனுமதிக்கும்னு அவங்க கற்பனை கூட பண்ணிருக்க மாட்டாங்க.
அன்னைக்கு பிரச்சனை சாப்பாடு இல்லாதது, இன்னைக்கு பிரச்சனை இருக்கிற சாப்பாடே விஷமா இருக்கிறது. இது எவ்வளவு பெரிய முரண்பாடு!
இது ஒரு பெரிய ஷிஃப்ட். அப்போ அந்த பழைய பிரகடனம் இப்போ செல்லாதுன்னு சொல்ல வராரா?
இல்ல, அப்படி இல்ல. அந்த பிரகடனம் தப்புன்னு சொல்லல. அது அந்த காலகட்டத்துக்கு சரியா இருந்துச்சு. ஆனா உலகம் மாறிடுச்சு, பிரச்சனைகளும் மாறிடுச்சு.
ஓகே.
அதனால நம்ம உரிமைகள் பற்றிய பார்வையும் மாறணும்னு சொல்றாரு. எப்படி ஒரு சாஃப்ட்வேருக்கு நாம அப்டேட் கொடுக்கறோமோ, அதே மாதிரி நம்ம உரிமைகள்ன்ற கான்செப்டுக்கும் ஒரு அப்டேட் தேவைப்படுது.
ஒரு அப்டேட், நல்ல ஒப்பீடு.
ஆமா, இன்னைக்கு நம்மள அச்சுறுத்துற விஷயங்கள்ல இருந்து நம்மள பாதுகாக்கிற மாதிரி அதை விரிவாக்கணும்.
சரி, அந்த புதிய அச்சுறுத்தல்கள் என்ன? நம்ம தட்டுல ஒளிஞ்சிட்டு இருக்கிற அந்த வில்லன்கள் யாரு? டாக்டர் சோப்ரா சில பெயர்களை பட்டியலிடுறாரு.
ம்.
அல்ட்ரா பதப்படுத்தப்பட்ட ஸ்டார்ச், சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை, ஃபேக்டரியில செய்யற விதை எண்ணெய்கள், அதாவது seed oils, corn syrup, corn starch, எமல்சிஃபையர்கள், செயற்கை வண்ணங்கள்னு.
இந்த பெயர்களெல்லாம் நம்ம பாக்கெட் உணவுகள்ல கண்டிப்பா பார்த்திருப்போம்.
ஆமா, ஆனா வெறும் பட்டியலை பாக்குறத விட அவர் சொல்ற ஒரு ஒப்பீடு தான் ரொம்ப பவர்ஃபுல்.
என்ன சொல்றாரு?
நம்ம தாத்தா பாட்டி சாப்பாட்டுல இந்த பொருட்கள் எதுவுமே இல்ல, அதனால இத ஜீரணிக்க நம்ம உடம்பு வடிவமைக்கப்படவே இல்லைன்னு சொல்றாரு.
ஆஹா, ஒரே வரியில ஒட்டுமொத்த பிரச்சனையோட ஆழத்தையும் விளக்கிட்டாரு.
இந்த ஒப்பீடு ஏன் இவ்ளோ முக்கியம்? இது வெறும் ஹெல்தி இல்லாத சாப்பாடுன்னு சொல்றதை விட எப்படி வித்தியாசமானது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஹெல்தி இல்லாத சாப்பாடுன்னு சொன்னா அதுல கொழுப்பு ஜாஸ்தி, சர்க்கரை ஜாஸ்தின்னு ஒரு கணக்கு வரும். ஆனா இங்க பிரச்சனை அது இல்ல.
அப்போ என்ன பிரச்சனை?
பிரச்சனை என்னன்னா, கடந்த ஐம்பது எழுபது வருஷத்துல மனித பரிணாமத்துக்கே சம்பந்தம் இல்லாத, நம்ம உடம்புக்கு சுத்தமா அறிமுகம் இல்லாத சில ரசாயன பொருட்களை நம்ம உணவுன்னு சொல்லி உள்ள தள்ளுறோம்.
உதாரணத்துக்கு ஏதாவது சொல்ல முடியுமா? அந்த விதை எண்ணெய்களை பத்தி நிறைய பேசுறாங்களே, அது ஏன் அவ்வளவு பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுது?
நல்ல கேள்வி. சூரியகாந்தி எண்ணெய், சோயாபீன்ஸ் எண்ணெய் மாதிரி விதை எண்ணெய்களை பாருங்க. நம்ம பாட்டி காலத்துல தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் இருந்துச்சு. அத மரச்செக்குல ஆட்டி எடுத்தாங்க.
ம்.
ஆனா இந்த விதை எண்ணெய்களை அந்த விதைகள்ல இருந்து எடுக்கிறதுக்கு மிக அதிகமான வெப்பம், அழுத்தம், அப்புறம் ஹெக்சேன் மாதிரி கெமிக்கல்ஸ் எல்லாம் பயன்படுத்துறாங்க.
ஓ, அப்படியா?
இந்த ப்ராசஸ்ல அந்த எண்ணெயோட மூலக்கூறு அமைப்பே மாறிடுது. அதுல ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்கள் ரொம்ப அதிகமாயிடுது.
அதனால என்ன ஆகும்?
நம்ம உடம்புல ஒமேகா சிக்ஸ்க்கும் ஒமேகா த்ரீக்கும் ஒரு சமநிலை இருக்கணும். இந்த சமநிலை தவறும்போது உடம்புல வீக்கம், அதாவது இன்ஃப்ளமேஷன் அதிகமாகுது. இந்த நாள்பட்ட வீக்கம் தான் இன்னைக்கு நாம பார்க்கிற பல நோய்களுக்கு அடிப்படை காரணம்னு சொல்றாங்க.
அப்போ இது வெறும் கேலரி கணக்கு இல்ல. நம்ம உடம்பு ஒரு கெமிக்கல் ஃபேக்டரி மாதிரி. அதுக்குள்ள நாம தப்பான மூலப்பொருட்களை போட்டா வெளிய வர தயாரிப்பும் தப்பாதான் இருக்கும்.
மிக சரியா சொன்னீங்க. நம்ம குடல்ல கோடிக்கணக்கான நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கு. அதுங்க ஆயிரக்கணக்கான வருஷமா நம்ம பாரம்பரிய உணவுகளுக்கு பழகி போச்சு.
சரி.
திடீர்னு இந்த செயற்கை இனிப்புகள், எமல்சிஃபையர்ஸ் எல்லாம் உள்ள போகும்போது அந்த நல்ல பாக்டீரியாக்கள் அழிஞ்சு கெட்ட பாக்டீரியாக்கள் வளர ஆரம்பிக்குது. இதுதான் குடல் பிரச்சனைகள்ல இருந்து மனநல பிரச்சனைகள் வரைக்கும் பல விஷயங்களுக்கு காரணமா இருக்கலான்னு ஃபங்க்ஷனல் மெடிசன் நிபுணர்கள் நம்புறாங்க.
அப்போ டாக்டர் சோப்ராவோட வாதம் வெறும் கருத்தில்ல, அதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்கு.
நிச்சயமா.
இங்கதான் டாக்டர் சோப்ரா இன்னொரு முக்கியமான வார்த்தைய பயன்படுத்துறாரு. நாம இத வாழ்க்கை முறை மாற்றங்கள்னு சொல்றோம், ஆனா அவர் இத வாழ்க்கை முறை அநீதிகள்னு சொல்றாரு.
Life style injustices.
ஆமா, இந்த வார்த்தை பிரயோகம் பழிய நம்ம மேல இருந்து எடுத்து சிஸ்டம் மேல வைக்குது இல்லையா?
ஆமா, இந்த வார்த்தை மொத்த விவாதத்தையும் திருப்பி போடுது. வாழ்க்கை முறை அநீதி, இது கேட்கறதுக்கு கொஞ்சம் ஓவரா தெரியலாம். என்னப்பா, நான் தானே சூப்பர் மார்க்கெட்ல போய் ஒரு பொருளை எடுக்கிறேன், இதுல எங்க அநீதி வந்துச்சுன்னு நம்ம கேட்கலாம்.
ஆமா, எனக்கும் முதல்ல அப்படிதான் தோணுச்சு. கடைசில என்ன சாப்பிடணும்னு முடிவு பண்றது நாம தானே.
நாம தான் முடிவு பண்றோம். ஆனா நமக்கு உண்மையான தேர்வு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கான்னு யோசிக்கணும்.
எப்படி சொல்றீங்க?
ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போறீங்க. கண்ணை கவர பேக்கேஜிங்ல ஃபேட் ஃப்ரீ, ஆல் நேச்சுரல்னு பொய்யான விளம்பரங்களோட சுலபமா கிடைக்கிற மாதிரி மலிவான விலையில பதப்படுத்தப்பட்ட உணவுகள் தான் தொண்ணூறு சதவீதம் அலமாரிகளை நிறைச்சிருக்கு.
உண்மைதான்.
ஆனா உண்மையான கலப்படம் இல்லாத காய்கறிகள், பழங்கள் ஒரு மூலையில, அதுவும் அதிக விலையில இருக்கு. இந்த சூழல்ல ஒரு சாதாரண பிஸியான மனுஷன் எப்படி சரியான முடிவு எடுப்பான்?
இது ஒரு நல்ல கேள்வி. அது மட்டும் இல்லாம இந்த ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை விளம்பரங்கள் மூலமா நம்ம மேல திணிக்கிறாங்க.
குறிப்பா குழந்தைகளை குறி வைக்கிறாங்க.
ஆமா, குழந்தைகளை குறி வச்சு கார்ட்டூன் பொம்மைகளை போட்டு விக்கறாங்க. நாள் முழுக்க விளம்பரத்தை பார்த்து ஒரு குழந்தை ஒரு குறிப்பிட்ட சாக்லேட் வேணும்னு அடம் பிடிக்குது.
ம்.
அதுல இருக்கிற சர்க்கரையால அதுக்கு உடல்நல பிரச்சனைகள் வந்தா அதுக்கு அந்த குழந்தையா பொறுப்பு, இல்ல அதை வாங்கி கொடுத்த பெற்றோரா, இல்ல அதை தயாரிச்சு விளம்பரம் பண்ணி நம்மள வாங்க தூண்டுன அந்த பெரிய கம்பெனியா?
இங்கதான் அந்த அநீதிங்கிற வார்த்தை அர்த்தப்படுது. ஒரு விஷயத்தை கெடுதல்னு தெரிஞ்சும் அதை லாபத்துக்காக பரவலாக்குறதும் மக்கள் அதை வாங்கும்படி மூளைச்சலவை செய்யறதும் ஒரு அநீதி தான்.
ஆமா.
குறிப்பா ஏழை மக்கள் கிட்ட வேற தேர்வு இருக்கிறதில்ல. அவங்களுக்கு மலிவான வயிற நிரப்புற இந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகள் தான் ஒரே வழி.
இதனால ஆரோக்கியம்ங்கிறது காசு இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடைக்கிற ஒரு சலுகையா மாறிடுது. இது ஒரு சமூக அநீதி.
அப்போ தனிப்பட்ட பொறுப்புக்கு இடமே இல்லையா?
இருக்கு, ஆனா அது கடைசி இடத்துல தான் வருது. சிஸ்டம் சரியா இருந்தா, அதாவது சந்தையில நல்ல பொருட்கள் மட்டும் விற்கப்பட்டா தனிப்பட்ட பொறுப்புங்கிறது எளிதாயிடும்.
புரியுது.
ஆனா சிஸ்டமே கோளாறா இருக்கும்போது பழிய முழுக்க தனிநபர் மேல போடுறது தான் மிகப்பெரிய அநீதின்னு டாக்டர் சோப்ரா சொல்றார்.
இப்போ புரியுது. இந்த அநீதிங்கிற வார்த்தையிலிருந்து அவர் தன் வாதத்தோட கடைசி கட்டத்துக்கு வர்றாரு. ஒரு புதிய மனித உரிமைக்கான அழைப்பு.
ம்
அவர் என்ன சொல்றாருன்னா, சுத்தமான காத்து, சுத்தமான தண்ணி, பாதுகாப்பு இதெல்லாம் மனித உரிமைகள்னா சுத்தமான, உண்மையான, கலப்படமில்லாத சாப்பாட்டுக்கான உரிமையும் அதுல சேரணும்னு சொல்றாரு.
ஆமா, அதை இன்னும் தெளிவா சொல்றாரு. வெறும் உணவுக்கான உரிமை இல்ல, ஏன்னா அது ஏற்கனவே இருக்கு.
அப்ப அவர் என்ன கேக்குறாரு?
அவர் கேக்குறது, நம்ம உடம்புல வீக்கத்தை உண்டாக்காத, சர்க்கரை வியாதியையும் இதய நோயையும் உருவாக்காத, நம்ம குழந்தைகளோட குடலை மெதுவா சேதப்படுத்தாத உணவுக்கான உரிமை வேணும்னு கேக்குறாரு.
ஊட்டமளிக்கும் உணவுக்கான உரிமை.
அதேதான், the right to nourishing food.
இதுதான் அவரோட முழு வாதத்தோட உச்சக்கட்டம்னு நினைக்கிறேன். ஒரு அரசு தன் மக்கள் நச்சு காத்த சுவாசிக்க அனுமதிச்சா அது எப்படி உரிமை மீறலோ?
அதே மாதிரி நோயை உண்டாக்குற உணவுகள் சந்தையில பரவ அனுமதிக்கிறதும் ஒரு உரிமை மீறல் தாங்கிறது தான் அவரோட கேள்வி.
ஆமா,
இது முழு விவாதத்தையும் ஒரு வட்டமா முடிக்குது. ஆரோக்கியம்தான் எல்லா உரிமைகளுக்கும் அடித்தளம்னு ஆரம்பிச்சு, அந்த ஆரோக்கியத்தையே சிதைக்கிற உணவுகளிலிருந்து நம்மள பாதுகாக்கிறது ஒரு அடிப்படை உரிமையா இருக்கணும்னு முடிக்கிறாரு.
கரெக்ட்.
இது கெட்ட பொருட்களை தடை செய்யணும்னு சொல்றது மட்டும் இல்ல, நமக்கு கிடைக்கிற உணவு நம்மள அழிக்காம நமக்கு ஊட்டம் அளிக்கணும்னு கோரிக்கை வைக்குது. இது ஒரு தற்காப்பு உரிமை மட்டும் இல்ல, இது ஒரு ஆக்கப்பூர்வமான உரிமை.
ஆக இன்னைக்கு நாம பேசினதுல இருந்து எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, மனித உரிமைகள் பற்றிய நம்ம புரிதலை நாம இன்னும் கொஞ்சம் விரிவாக்கணும்.
ஆமா.
சுதந்திரம், சமத்துவம் மாதிரி ஆரோக்கியமா வாழற உரிமையும் அதுல மையமா இருக்கணும். ஊட்டமளிக்கும் உணவுக்கான உரிமை இல்லாம மத்த எல்லா உரிமைகளும் ஒரு நாள் அர்த்தமில்லாம போயிடுங்கிறது தான் டாக்டர் சோப்ராவோட வாதம்.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம்.
சொல்லுங்க.
நாம கடைக்கு போய் ஒரு உணவுப் பொருளை வாங்குறோம். அதோட விலை, சுவை, பிராண்டு, பேக்கேஜிங்னு பல விஷயங்களை பார்க்கறோம். ஆனா டாக்டர் சோப்ராவோட வாதத்துக்கு பிறகு நாம கடையில ஒவ்வொரு பொருளையும் கையில எடுக்கும்போது ஒரு புது கேள்வியை நமக்கு நாமே கேட்டுக்கணுமா?
என்ன கேள்வி அது?
இந்த பொருள் ஆரோக்கியமா வாழ்ற என் உரிமையை வலுப்படுத்துதா இல்ல பலவீனப்படுத்துதா?
வாவ், இது ரொம்ப ஆழமான சிந்தனை. நம்மளோட ஒரு சின்ன அன்றாட தேர்வை ஒரு பெரிய தத்துவார்த்த கேள்வியோட இணைக்குது.
ஆமா.
இந்த விவாதத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சுத்தமான உணவு ஒரு மனித உரிமையா அங்கீகரிக்கப்படணுமா, இல்ல இது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட வாதமா? உங்க கருத்துக்களை யூடியூப் கமெண்ட்ஸ்லயோ அல்லது the open mic podcast at Gmail dot com என்ற மின்னஞ்சல் முகவரியிலயோ எங்களோட பகிர்ந்துக்கோங்க. உங்க எண்ணங்களை கேட்க நாங்க ரொம்ப ஆவலா இருக்கோம்.